பாம்பு படம் எடுத்து மாதிரி போகுது. இங்கே எவ்வளோ ஆழம். இதை வந்து சில பேர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பூதம் அடிக்கின கல்லுன்னு சொல்றாங்க. பூதம் வேண்டா அந்த பூதம் அடிக்கினன்னு சொல்லி அந்த அந்த
அது சும்மா வாய் வாய் வந்து சொல்லி நான் ஒழிய அப்படி ஒரு இதுவும் இல்லை. முன்னும் கற்றல மட்டும் ஆனால் அந்த சத்தம் கேட்கும்.
ராட்சசர்கள் பேயல் மாதிரியாக்கள் அந்த காலத்துல அடிக்கணும்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்கு. பூதம் என்ன பேயல்?
இல்லை இல்லை, அது
இது இயற்கையா வந்து இங்கே சைட்ல இருக்கிற மாதிரி என்ன இவ்வளோ கல்லு தான் பூதம் அடிக்கிறேன்னு சொல்றாங்களா இல்லை உண்மையாகவே பூதம் தான் அடிக்கிறதோ? இப்போதைய என்ன சொல்லிடணும்னு சொன்னா சில பேர் இது அடுக்கு கல் தானா அமைஞ்சிருக்கலாம் என்ற ஐதீகம் சில பேருக்கு இருக்கு.
அடுக்குகள் பாய்தான் அதிசயம். அதை உதமடிக்கிச்சோ என்னவோ அதெல்லாம் நல்ல ஒரு இதுதான்.
ஒருவேளை இது இயற்கையா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ?
ஆமாம்.
அடுக்கு கல்லுன்னு சொல்றாங்களே.
ஓ, அடுக்கு கல்லுன்னு சொல்கிறோம்.
இப்படி போய் அப்படி கிடப்போம்.
ஓ,
அங்கே பார்ப்போம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆக்களை வச்சு அந்த காலத்துல வருத்தி கஷ்டப்படுத்தி இந்த கல்லை அடுக்கிருக்கலாம்ன்ற மாதிரியும் ஒரு பகுதி தரப்பு சொல்லுது. அவடத்தை பாருங்க, நாங்கள் அதுலேயும் அடுக்கின மாதிரி இல்லோடாக்கு.
ஓ, அடுக்கு மாதிரி கிடக்கு. நல்லா அது
இந்த இப்படியே வழுக்கி கொண்டு போகுது, வழுக்கு வேண்டாம்.
வழக்கு.
வணக்கம் நேர்களே, நான் உங்கள் TK Pavin. Welcome to my channel. இன்றைக்கு எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அடுக்குகள் என்று சொல்லப்படுற ஒரு இந்த பகுதி. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இது சம்பந்தமான ஃபுல்லான காணொலியை வந்து பதிவு செய்திருக்கிறோம். இது ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷமான ஒரு இடம் இந்த ஏரியாவில். இது எந்த ஏரியா, இது எப்படிப்பட்ட இடம், இந்த இடத்துல அப்படி என்ன இருக்குது என்றதை தான் பார்க்க போகிறோம். நான் இப்போ அந்த இடத்துல இருந்து தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன இந்த இடத்துக்கு என்ன பேர்?
முத்து விநாயகரம் ரெண்டாங்கண்டம்.
இதெல்லாம் அந்த பூதம் அடிக்கின கல்லுன்னு சொல்லி ஒரே கேள்வி.
ஆமாம் ஆமாம்.
அதை பார்க்கத்தாண்டே வந்து நாங்கள்.
ஆ.
என்ன கதை இது?
முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைந்துள்ள முத்தையன்கட்டு குளம் பகுதி தொன்மை மற்றும் மர்மங்களால் சூழப்பட்ட பொக்கிஷமான இடமாக திகழ்கின்றது. இந்த பகுதியில் அமைந்துள்ள அடுக்குக்கல் பகுதி மிகவும் பிரமாண்டமான கற்களால் அடுக்கி அமைக்கப்பட்டு அதிசயமாக கருதப்படுகிறது. இதன் வரலாற்று கட்டுமான முறைகள் மற்றும் இப்பகுதியின் முக்கியத்துவம் குறித்து பல புதிர்களும் கருத்துக்களும் உள்ளது. அடுக்குக்கல் பகுதியின் தொடக்க காலம் முழுமையாக புரியாத புதிராகவே உள்ளது. வரலாற்று குறிப்புகள் இக்கற்களை பூதகணங்கள், மனிதரல்லாத வேறு சக்திகள் கொண்டு அமைக்கப்பட்டதாக கூறுகின்றன. இதன் அமைப்பு அன்றைய நவீன கருவிகளின் அறிவிலின்றி உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆதிகால மனிதர்களின் திறமை மற்றும் தொழில்நுட்பத்துக்கு இது ஓர் உதாரணமாக திகழ்கிறது. இக்கற்களின் அமைப்பு மிகவும் வலுவாகவும் ஸ்திடகாத்திரமாகவும் இருக்கின்றது. பெரும் கற்கள் சரியான இடத்திலும் மூலை கோணங்களிலும் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றின் அமைப்பை மனிதர்களால் உருவாக்க இயலாது என்பதே பொதுவான கருத்தாக இருக்கின்றது. கற்கள் எப்படி அழுத்தமின்றி நழுவாமல் அமைக்கப்பட்டன என்பது கூட இன்றளவும் மறைமுகமாகவே உள்ளது.
மன்னர்கள் இந்த இடத்தில் புதையல்களை பதுக்கி வைத்ததாகவும் ஒரு பொது மர்ம கதை பரவலாக பேசப்படுகிறது. பழங்காலத்தில் மன்னர்கள் தங்கள் சொத்துக்களையும் விலையுயர்ந்த பொருட்களையும் பாதுகாப்பதற்காக இவ்வாறான இடங்களை தேர்ந்தெடுத்ததாக நம்பப்படுகிறது. ஆனால் இதை உறுதிப்படுத்தும் எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. இந்த அடுக்குக்கல் பகுதி சுற்றுலா பயணிகளுக்கும் வரலாற்று ஆராய்ச்சியாளர்களுக்கும் ஒரு விசேடமான இடமாக இருக்கின்றது. கற்களின் அமைப்பு மற்றும் அதன் பின்புல கதைகள் பயணிகளின் ஆர்வத்தை தூண்டுகின்றன. மேலும் இவ்விடத்தை பார்வையிடுபவர்கள் சுற்றுப்புற சூழலின் அழகையும் அனுபவிக்க முடிகிறது. இந்த இடம் மக்களின் மரபு மற்றும் பண்பாட்டின் ஒரு பகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. இப்பகுதியை சுற்றியுள்ள மக்களால் பல கதைகள் மற்றும் பண்டைய பண்பாடுகள் இக்கற்களை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளன. இவ்விடத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அரசாங்கம் மற்றும் தொல்லியல் துறை இதை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வரலாற்று ஆய்வுகள் மற்றும் அதற்கான தகவல்களை சேமிப்பது நமது கடமையாகும். முல்லைத்தீவு மாவட்டத்தின் முத்தையன்கட்டு குளம் பகுதியின் அடுக்குக்கல் பகுதி பண்டைய தமிழ் பண்பாட்டின் ஒரு முக்கிய சின்னமாக திகழ்கிறது. இதன் மர்மங்களையும் வரலாற்றையும் ஆராய்வதற்கான ஆர்வம் அனைவரிடமும் உண்டு. இந்த இடத்தை பாதுகாத்து வரும் தலைமுறைகளுக்கு இதன் சுவடுகளை அளிப்பது நமது பொறுப்பாக இருக்க வேண்டும்.
என்னப்பா இப்படி வேற லெவல்ல அடிக்கிற கல் இல்லாதே சதுர சதுர சுண்டு உண்டா? இப்படிதான் கேள்விப்பட்டா நான் அப்படிதான் கிடாக்கு பார்க்க. இது என்ன கதை இது? இப்படி என்ன பூதம் அடிக்கிறேன்னு சொல்றாங்களா என்ன உண்மையாகவே பூதம் தான் அடிக்கிறதோ? எல்லா அடிக்க எல்லாம் எங்கே இருந்த கல்லுகள் கொண்டு வந்தாங்களா என்னண்டா ஒன்றும்
இது வந்து பூதம் அடிக்கிற கல்லுன்னு தான் இங்கத்தைய மக்கள் பொதுவாக சொல்கிறவ.
ஆ
இது வந்து எப்போ அடுக்கப்பட்டதுன்னு சொல்லி இதுவரையும் அறியக்கூடிய மாதிரி இல்லை.
சரியா ஓ அப்படியா?
அப்போ நீங்கள் பாருங்க, இப்படி சதுரமாக வடிவ நீள் சதுரமாக எல்லாம் அடுக்கப்பட்டிருக்காங்க.
அதான் அதான் இல்லை, அந்த கல்லை பார்த்துட்டு உடச்சி விட்டு கிடக்கண்டு சொன்னா கூட நம்புற அளவுக்கு இல்லை. ஏண்டா அவ்வளோ நீட்டாக சதுரம் சதுரமாக கிடாது
ஆமாம், இந்த கல்லினுடைய அமைப்பு முறை ஒரு பக்கம் இயற்கையாகவும் இருக்குது, ஒரு பக்கம் அடுக்கியும் இருக்குது.
அடுக்கிற மாதிரி வந்துருக்கு. ஒருவேளை இது இயற்கையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ?
இல்லை, அடுக்கப்பட்ட கல்லுன்னு தான் நெஞ்சத்தை மக்கள் வேற கிராமத்து மக்களும் பொதுவாக கதைக்குவாங்க.
ஆ
அந்த கல்லுகள் வந்து உடைத்து எடுத்ததுக்குரிய அடையாளங்கள் இருக்கு பாருங்க.
உடாச்சி எடுத்துருக்கேன்.
ஓ, அந்த பொழியப்பட்ட கல்லாக இருக்குது,
ம் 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 ஒரு அற்புதமான இடமாக தான் இருக்கேன்.
இயற்கையோடு இணைந்த இடம்.
இயற்கையோட 5 கிடக்குல்ல. இது இஞ்சால் பக்கம் என்ன இருக்கு இப்படி
இங்கே வந்து ஒரு ஆறு ஒன்று பாஞ்சு ஒன்று இருக்குது.
அங்கால் சொடுத்து வருதுண்ணா.
ஓ,
Okay, right right right.
இது வந்து பேராறு.
பேராறு பேராறில் பூதம் அடுக்கினா இல்லைன்னு சொல்கிறேன், அடுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்களே.
ஓ ஓ ஓ ஓ, அடுக்கு கல்லுன்னு சொல்கிறோம்.
பாப்பா அப்படியே இருக்கு என்ன மாதிரி கிடாக்கண்டு நல்லா இறங்கும்.
ஓ, கவனம் வாரங்க.
ம் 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 இந்த இவ்வளோ இடம் தான் இப்படி அடுக்கோ இல்லை அடுக்கு ஃபுல்லாகவே அடுக்கோ?
ஒரு 150,000 அப்படியே அடக்கி இருக்கு. மற்றது வந்து இயற்கையாகவே இருக்குது. இயற்கையாக ஒரு
ஆனால் இந்தியாவில் சைட்டுக்கு இருக்கிற கல் எல்லாமே அடுக்கு கல் மாதிரி தான் இருக்கு. என்ன அடுக்கப்பட்ட கல்
ஆமாம், அடுக்கப்பட்ட கல். ஓ
ஒரு கல்லாக தூக்கி தூக்கி அடிக்கிறது.
ஓ ஆனால் மாறி மாறி அடிக்குது பாருங்க. இந்த பக்கம் அடிக்கிறப்ப இந்த மாறி அடிக்குது.
ஓ, பொறை வீட்டெலாம் இருக்கிறதா?
ஓ,
ம், சூப்பர் ஏரியாண்ணா.
ஒரு பக்கம் அடுக்கு கல், மற்ற பக்கம் தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்குது.
ம்,
நல்ல சோலையான ஒரு இடம்.
இங்கே பெருசாக ஆக்கள் வந்து பார்க்குறவையோ
ஓ, வந்து பார்க்குறவ பல இடங்கள்லேருந்தும் வாரவ இந்த இடத்த பார்க்குறதுக்கு.
சட்டமாக தான் கிடக்குங்க. நான் இப்படியே போய் அப்படி கிடப்போம்.
ஓ,
அங்கே பார்ப்போம். இதுக்குள்ளே இந்த கல் களை எடுக்கிறவங்க மண் களை எடுக்கிறவங்க வர இல்லையா
இதுக்குள்ளே வாரதான் இந்த இது வந்து இறங்குற குறைவு. இது யானைகளும் வாரது.
இதுக்குள்ளேயோ?
ஓ
ம், வா, இதுக்கு போய் பார்ப்போம். ஆ, கரெக்ட். இந்த எப்படியே தண்ணி சும்மா பாஞ்சு கொண்டே இருக்கா,
ஓ, தொடர்ச்சியாக 11
ஒரு காலமும் நிற்காது.
10 இல்லை.
இன்னொரு அழகான காட்சி என்ன.
ஓமாம், இது வந்து இயற்கையாக அமைஞ்ச,
ஸோ இது இயற்கையாக அப்படியே வந்திருக்கு. இது ஒரு மலை என்ன அப்படியே மலையா
ஓ ஓ இயற்கையாக அமைந்த ஒரு அணை.
எப்படி வந்திருக்கா? ஆனால் என்ன அந்த அவடத்தை பாருங்க, நாங்கள் அதுலேயும் அடுக்கின மாதிரி இல்லோடாக்கு.
ஓ, அடுக்கமாய் கிடக்கு. அதனால் அது அந்த கல்லுகள் வந்து சில உடைவுகளும் இருக்குது.
சரியா? நான் கிடங்கு மாதிரி இல்லை கிடாக்கு.
ஆமாம்,
இங்கே எவ்வளோ ஆழம் வந்து ஷோ
தண்ணி காயக கொஞ்சமாக பயணம் கிடக்கு.
அப்படிதான் கிடாக்கா. என்ன பார்த்தல சரக்கு தானே பார்த்தான்.
இது இயற்கையாக வந்து இங்கே சைடில் இருக்கிற மேலே என்ன இது உயரம் என்ன மாதிரி என்ன இந்த மேலே இப்படி ஏறினா அங்கே போகும் உயரமா?
ஆமாம். இது வந்து அங்கால காணி இருக்குது.
ஆ, அப்புறம் குறிப்பிடப்பட்ட பகுதிகளாக இருக்குன்னு
ஆற்றுக்கரை ஓரத்தை அண்டி இந்த மலை இருக்குது.
நன்றி அப்படியே. அப்போ இது இயற்கையாக இருக்கக்குள்ள வந்து தண்ணியை அங்கால பாய விடாமல் ஒரு ஃபீலியாக்குறதுக்கு அந்த கல் எடுக்கப்பட்டிருக்கேண்ணே. ஆனால் அங்கால கல் உண்மையிலேயே வளர இல்லைண்ணே, இப்படி அடுக்கப்பட்ட கல்.
அது வளர இல்லை, அது அடுக்கப்பட்ட கல்.
அப்போ நீங்கள் சின்ன கேள்விப்பட்டதெல்லாம் என்ன மாதிரி பெரியாக்கள்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த ஊர் வர நீங்கள் பெரியாக்கள் என்ன சொல்லுவேன் அதை பற்றி?
இந்த கீழே இது வந்து பூதம் அடுக்கின கல்லுன்னு தான் சொல்லிடணும்.
அதே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
ஓ, ஆனால் இது ஒரு சாதாரண மனிதனால இது செய்ய முடியாத ஒரு காரியம்.
காரியம் அது அந்த காலத்தில்.
இந்த காலத்தில் நவீன யுகம் வாரக்கு முதல் இப்படியான ஒரு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினது போல அடுக்கப்பட்டிருக்கு.
ம் என்ன படத்து நல்லா பாசி இல்லை. நாங்கள் இப்போ இந்த கல்லை தாண்டி அங்கால போய் காட்ட போகிறோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதோ பாருங்க. இந்த இடம் பயங்கர பாசியல் வாங்க அங்கே இருக்கு. இப்படி கிளம்புவோம். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு போகிறோம் எனக்கு செட் ஆகாத மாதிரி கிடக்கு. நீங்கள் போவீங்களே எவ்வளோ ஆழம் இருக்கா பார்த்து ஒரு தடி ஒன்று முறைங்க.
போகலாம்.
இதுக்கு இறங்கினா விழுந்தடிக்கிறதா கட்டாயம் நடக்கும். அதான் இந்த ஆழத்தை இருக்கா பார்த்துட்டு காலை வைப்போம்.
பாசி இருக்கிறபடியா கொஞ்சம்
பாசி இருக்கிற காலை சைட்டுகள் வைக்கலாம் கிடையாது. ஆனால் எவ்வளோ நான் கல்லு தாங்க இந்த இப்படியே வழுக்கி கொண்டு போகுது. வழுக்கு வேணாம்
வழுக்கு
இப்படியே விட்டு பாருங்க எவ்வளோ ஆழம் உண்டு.
விடாங்க, அது தண்ணி கொண்டு போகும்.
இழுத்தோண்டு சும்மா அதில் குத்தி அமத்துங்க இருக்கா
இஞ்சால வழுக்க இல்லை, கட்டத்தேவையில்லை, வழுக்க இல்லை இங்கால.
கட்டை வழக்கு இல்லைண்ணா.
இல்லை.
பாருங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்த உங்களுக்கு காட்டுறதுக்கு வந்திருக்கிறோம்.
இந்த கல்லுக்கு நடுவுக்கு இந்த கண் வந்து முளைச்சிருக்கு.
ஓ வேணா
ம்.
இதெல்லாம் எடுக்கலைண்ணே. இப்படியே கொஞ்சம் போட்டு செட் பண்ணி போட்டு மேலுக்கு அடிக்கிருக்கிறாங்களா அப்படி. எந்த ஒரு ஆனால் தண்ணி வந்தாலும் அடிச்சு விழத்தேலாது. என்ன அந்த காலத்தில் பூதம் அடிக்கிருக்குமோ இல்லாட்டி நிறைய பேரை வச்சு கஷ்டப்படுத்தி வேலையை வச்சிருப்பாங்களோ?
ஆனால் முத்தையன்கட்டு குளமும் பூதங்களால் கட்டப்பட்டுன்னு சொல்லிடும்.
இது வந்து முத்தையங்காட்டுல வந்து ரெண்டாம் கட்டம் என்று சொல்லப்படுற இடம். இந்த இடத்தின் பேர் வந்து முத்து விநாயகபுரம். அந்த இடத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அடுக்கு கல் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது ஆதி காலத்துல இந்த கல்லுகளை அடுக்கப்பட்டதா சொல்லுன இந்த ஊர் மக்கள். இந்த கல்லின் அடுக்கின ஸ்ட்ரக்சரை பாத்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து ஒரு மனுஷனால கண்டிப்பா செய்ய இயலாது. என்ன, ஒரு மனுஷனால இந்த வேலையை வந்து கட்டாயம் செய்யவே இயலாது.
ஆமாம்.
அப்படி அடிக்கிருக்கு. இப்ப நாங்கள் இருந்து கதைக்கிறது வந்து இயற்கையா வந்த கல் தான். இங்கால வந்து இயற்கையான கல் பாறை படிவு வந்து இருக்குது. ஆப்போசிட்டா முன்னுக்கு இருக்கிறது தான் பாத்தீங்கன்னு சொன்னா அடுக்கப்பட்ட கல். இந்த காணொலியில பாப்பியல் ஒவ்வொரு கல்லின் அமைவு, அதாவது எப்படி அந்த கல்லை வந்து பொழிஞ்சு எடுத்து கொண்டு வந்து அடுக்கி இருக்கிறாங்கன்னு பார்க்கும். மாத்தி மாத்தி இப்ப வீடு கட்ட கல் அடிக்கிற மாதிரி அடுக்கி வச்சுக்கிறாங்க, மாத்தி மாத்தி அடுக்கி வச்சுக்கிறாங்க, வழுக்காத மாதிரி. அப்படி அந்த செட்டப்ல அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த இடம். இதை வந்து சில பேர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பூதம் அடிக்கின கல்லுன்னு சொல்றாங்க. பூதம் வேண்டா அந்த ராட்சசர்கள் பேயல் மாதிரியாக்கள் அந்த காலத்துல அடிக்கணும்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்கு. இப்ப என்ன சொல்லினோம்னு சொன்னா சில பேர் இது அடுக்கு கல் தானா அமைஞ்சிருக்கலாம் என்ற ஐதீகம் சில பேருக்கு இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஆக்களை வச்சு அந்த காலத்துல வருத்தி கஷ்டப்படுத்தி இந்த கல்லை அடுக்கிருக்கலாம்ன்ற மாதிரியும் ஒரு பகுதி தரப்பு சொல்லுது. இதுல எதை நம்புறேன்னு தெரியல. சாதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மனுஷரால இது செய்யறது கஷ்டம். அப்படிப்பட்ட கல்லுகள் ஒரு கல்லை அசைக்கிறன்ற அந்த காலத்துல ஒரு இயந்திர வேலை இல்லாத காலத்துல இந்த கல்லுகளை கொண்டு வந்து எப்படி அடுக்கி எப்படி செய்திருக்கிறாங்கன்னு வரைக்கும் தெரியாது. இப்போ இந்த இடத்துல நாங்கள் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். அண்ணா சொல்லுங்க.
இந்த இடத்தை பொறுத்தவரையில ஒரு பக்கம் இயற்கையாகவும் மறுபக்கம் வந்து செயற்கையாகவும் அடுக்கு கல் ஆனால் கட்டப்பட்டிருக்கு.
ம்
நீங்கள் சொன்னது போல இந்த பூதம் அடிக்கின கல்லண்டு சொல்ற கதை நாங்கள் சற்று கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பார்த்தால் இலங்கையை வந்து திருமூலர் சிவபூமி என்று சொல்றார்.
ம் எப்படி?
இலங்கையை வந்து திருமூலர் வந்து சிவபூமி என்று சொல்றார்.
ஓ ஓ
அப்ப அந்த பூத கணம் இருக்குத்தானே, சிவ பூத கணங்கள்.
ம்
அப்ப அந்த கால மக்கள் வந்து இயற்கையோடும் இறை வழிபாட்டோடும் ஒன்றி இருந்தவர்கள். அப்ப அந்த இறை வழிபாட்டோட ஒன்றி இருந்தவர்கள் வந்து இறைவனுடைய அருளால், இப்ப நீங்கள் உங்களுக்கு வரலாறு உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து இந்தியாவில இருந்து அந்த தென் கைலாயத்தை கொண்டு வந்தவர் ராவணன்.
ம்
அதே மாதிரி அவ்வளவுத்துக்கு வந்து இந்த மக்கள், இந்த பிரதேசத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து இறைவனோட ஓடும் இயற்கையோடும் ஒன்று இருந்தார்கள். அதன் பயனாக அந்த பூத கணங்களை பயன்படுத்தி இந்த கட்டடங்கள், இந்த அணைக்கட்டுகள் கட்டியிருக்க கூடலாம்
என்றதால் அந்த அந்த காலத்து மக்களுடைய கருத்து.
மக்களுடைய. ஓ, ஆனால் அது தொடர்பான பண்பாடுகளும் இந்த எங்களுடைய வன்னி பிரதேசங்களில் இருக்குது, காணப்படும்.
ஓ காணப்பட்டது காணப்பட்டது கட்டாயம். அப்போ இது ஒரு கடவுளின் இடம், கடவுளின் கொடை.
ஆமாம்.
ஏன்னா இந்த காலத்து மக்கள் விவசாயம் செய்து பிழைக்கிறதுக்கு வந்து இப்படி ஒரு அமைவிடத்தை இயற்கையாயே அமைச்சு கொடுத்துருக்கிறார். ஏன்னா இது சம்பந்தமான ஆராய்ச்சி, தொல்பொருள் ஆராய்ச்சிகள் அதை அவங்க வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
ஆமாம்.
அது சார்ந்து அவங்க என்ன சொல்ல வராங்க இதில் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அது சம்பந்தம்
அவர்கள் வந்து பண்டை காலத்தில் இது அடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லினோம். ஆனால் வரையறுத்து கூற முடியாத அளவுக்கு இருக்கு ரொம்ப.
எங்களும் மாதிரி தான் என்ன டெக்னாலஜி இருந்தாலும் ஏன்னா நாங்கள் வந்து பார்த்து கேட்கிற மாதிரி பார்த்து காய்ச்சிட்டு போக வேண்டிய இதுகளுக்குரிய அந்த புனரமை போல ஒன்றும் செய்ய மாட்டாங்களோ?
ஓ
இப்போ பாருங்க, மரங்கள் எல்லாம் முறிஞ்சு விழுந்து கிடாக்கு. அங்கால ஒரு மரம் குறுக்க மரக்க விழுந்து கிடாக்கு. அந்த இந்த பெரிய மரம் இதெல்லாம் துப்புரவு செய்து எடுத்து இந்த இடத்த வந்து ஒரு இப்படி ஒரு நல்ல ஒரு இடம் கொண்டு அமைய பெற்றிருக்கு.
ஆமாம்
அந்த இடத்த பாதுகாக்க வேண்டியதும் ஒரு முக்கியமான கடமை தான் அரசாங்கம்.
ஆமாம். அதுக்காக நிதிகள் ஒதுக்கப்பட்டு இதை செய்யப்பட வேணும். ஒரு சுற்றுலா தலமாக மாற்றினால்.
நிச்சயமா இது ஒரு சுற்றுலா தலமா உருவாக்கினா நிறைய மக்களின் கவனத்தை இருக்கலாம். இன்றைக்கு தான் இந்த இடத்துக்கு நாம் வந்திருக்கோம். இது மாதிரி தெரியாம தான் நிறைய பேருக்கு தெரியாது இந்த விஷயங்கள் இப்படி இருக்குண்டு. மற்றது ஒரு சாதாரண விஷயமா போச்சு ஊர் மக்களுக்கு. என்ன அது அடுக்கு கல் தான்ப்பா
ஆமாம் ஆமாம். அதான்
அதில் இப்படியே ஒரு அவத்தெல்லாம் போய் கிடக்கு இந்த இடம். ஆனா இடம் வேண்டா வேற லெவல், தரமான ஒரு இடம்.
ஆரம்பத்தில் இருப்பது ஆறு நீரூற்றுக்கள். அதை பயன்படுத்தி பொருத்தமான இடத்துல போடப்படுற கட்டுகள் வந்து குளமாக மாறுது.
இந்த சிறந்த அணையா மாத்தி இருக்கிறாங்க அந்த காலத்துல. ஆனா இது அந்த காலத்துல ஆக்கி இருக்கக்குள்ள ஒரு நல்ல நீட்டான கிளீனான ஒரு பகுதியா இருந்திருக்கு.
ஆமாம்.
நாங்கள் இந்த பெரிய ஹெல்கள் சர்டிஃபிகேட் பெற்றிருக்கேன். இது சம்பந்தமான இந்த ஏரியாவில் இப்படி ஒரு பொக்கிஷமான இடம் ஒன்று இருக்குது. இந்த இது சம்பந்தமான காணொலியை இதுவரைக்கும் எவருமே வந்து பதிவு செய்து வெளியிடல. நினைச்சிருந்த அரசாங்கம் கூட இந்த இடத்த ஒரு டாக்குமெண்ட்ரி ஆக்கி இருக்கலாம். ஆனா ஒரு தரமே செய்யல. சின்ன ஒரு முயற்சி நாங்களே செய்திருக்கிறோம். இந்த இடத்த வந்து
சின்ன முயற்சி, அது பெரிய ஒரு வெற்றி.
கட்டாயம் கட்டாயம் இந்த இடத்த பார்த்து இந்த இடத்துக்கு நிறைய பேர் வரணும். இந்த விஷயத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சு கொள்ளணும். இப்படி நிறைய இடங்கள் இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு இடமா அந்த ஒவ்வொரு இடத்தின் வரலாறையும் வந்து நாங்கள் உங்களுக்கு நிச்சயமா தெரியப்படுத்துவோம் இப்படியான டாக்குமெண்ட்ரி ஊடாக. அப்போ என்ன நினைக்கிறீர்கள் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து ஷூட் பண்ணதை பற்றி? நீங்கள் இந்த ஊர்க்காரன்ற மத்தியில் இந்த விஷயத்தை ஆவணப்படுத்துகிறோம்.
அது வந்து
நிறைய பேர்ட்ட பார்வைக்கு கொண்டு போய் சேர்ப்போம்.
எல்லாருக்கும் வந்து இப்படியான இடங்களை வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காது. உங்களுடைய சேவை வந்து உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயம்.
இந்த ஏரியாவை சேர்ந்தவர் தான் இந்த அண்ணன். இந்த அண்ணன் வந்து எங்களுக்கு இந்த ஏரியாவில் இந்த இடத்தை பற்றி, அதாவது நாங்கள் பார்த்த இடத்த எப்படி அமைஞ்சது, எந்த காலத்தில் இதெல்லாம் இப்படி வந்தது, சகல விதமான விஷயத்தையும் ஒரு கைடன்ஸாக இருந்து கூட இருந்து எங்களுக்கு இதெல்லாம் காட்டி மக்கள் உங்களோட பார்வையை கொண்டு வர்றதுக்கு 100% உதவி செய்தது இந்த அண்ணா.
இந்த பிரதேசம் வந்து முத்துவிநாயகபுரம் செண்டாங்கண்டம். எனது பேர் வந்து திலகானந்தம். நான் வந்து ஒரு எழுத்தாளர், அதே போன்று சைவ புலவர். இந்த பிரதேசத்தினுடைய வரலாறுகளை வெளிக்கொண்டு வர வேண்டும், அதே போன்று எங்களுடைய பண்பாடுகள், சமயம் இவற்றினுடைய வெற்றிக்கு அதே மாதிரி இந்த மக்களை வழிப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். வரலாற்று தொகுப்புகளை செய்வது, அதாவது ஆய்வுகள் மேற்கொள்வது போன்ற பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறேன். 2019ஆம் ஆண்டு தேசிய விருது கிடைத்தது, அதாவது கலைச்சுடர் விருது கிடைத்தது இலக்கியத்துறைக்காக. இந்த யூடியூப் சேனல் கூட ஒரு சிறந்த ஒரு பணியை மேற்கொண்டு வருகின்றது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதை இந்த இடத்தை போன்று பல்வேறு இடங்களுக்கும் அவர்கள் சென்று தங்களுடைய வரலாற்று பதிவுகளை யூடியூப் சேனத்திலே செய்திருக்கின்றார்கள். நீங்களும் வந்து வெளிநாட்டிலிருந்து இருப்பீர்கள், அதே போன்று உள்நாட்டில் கூட இருப்பீர்கள். உங்களால் இந்த இடங்களுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் நீங்கள் எங்கிருந்தாலும் அங்கிருந்து எங்களுடைய வரலாற்று அடையாளங்களை, வரலாற்று இடங்களை நீங்கள் பார்த்து மகிழக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை இவர்கள் ஏற்படுத்தி தருகிறார்கள். உண்மையிலே இவர்களுக்கு நாம் நன்றி கூற வேண்டும்.